தொடர்ந்து நேயர்களே, உங்களுக்காக நாம் தரும் நிகழ்ச்சி இதோ.
இசை துளியிலே இசை வெள்ளத்திலே நீங்கள் மூழ்கி இருந்தீர்கள். மிக அருமையாக உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருந்தார்கள். இப்போ ஒரு பத்து நிமிடம் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியை வழங்கணும் அப்படின்றதுக்காக இப்போ நான் வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். எனவே திருவள்ளுவரே சொல்லிட்டு போயிருக்கிறாரு, அப்பப்போ கை தட்டினா தப்பே கிடையாதுன்னு. அதனால திருவள்ளுவருக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஒரு ரெஸ்பெக்டை கொடுங்க பார்க்கலாம். திருவள்ளுவர் ஒர்க் அவுட் பண்ணுங்க. அடடடடா, ஒர்க் அவுட் ஆகலையே. ஏன்? திருவள்ளுவரை நீங்க அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கணும். அதாவது பல மேடைகளில் அரசியல் தலைவர்கள், நடிகர்கள், நடிகைகள் தோன்றி உங்கள் முன் பேசினால் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் நீங்கள் கேட்டு ரசித்திருப்பீர்கள். அது மட்டும் அல்ல, எல்லா விதமான ஓசைகளையும் மனிதன் நாவினால் செய்ய முடியும் என்கின்ற ஒரு அடிப்படையை வைத்து இந்த ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்காக இங்கே வருகை தந்திருக்கும் அருமைக்குரிய பாரதிதாசன் மகளிர் கல்லூரி சகோதரிகளே, நீங்க தவறாம கைத்தட்டணும். அருமைக்குரிய என் நெருங்கிய நண்பர்கள் பாண்டிச்சேரி சட்டக்கல்லூரி மாணவர்கள் இங்கே வருகை தந்துள்ளார்கள். அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தாகூர் ஆர்ட்ஸ் காலேஜ் நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லோருக்கும் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். ஹலோ. அதாவது இது வந்து ஒரு கற்பனை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நானும் என்னுடைய அருமைக்குரிய நண்பர் அண்ணன் சாய்ராம் அவர்களும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஒரு கிராமத்தில், ஜோலார்பேட்டை கிராமம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கிராமத்திலேருந்து மெட்ராஸ்க்கு போய் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓரளவுக்கு இன்றைக்கி உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த கற்பனை நிகழ்ச்சி. அதை அப்படியே ஒரு வீடியோ கேஸில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கேசட்டை இப்போ நாங்கள் அவங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். இப்போ நல்லா கவனிச்சிங்க, ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே எல்லாருக்குமே கொஞ்சம் சுறுசுறுப்பு வரணும். அது இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் பொறுத்து ஃபீல் பண்ணுறோம். அதனால் நான் ஒரு மியூசிக் போட போகிறேன். இது வந்து பிரான்ஸ் நாட்டில் நான் போய் ப்ரோக்ராம் பண்ணும்போது ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆச்சு. அவங்க அருமை சகோதரி சில்க் ஸ்மிதா அவர்களும் என்னுடன் வந்திருந்தார்கள். அவர்களோடு நான் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். அவரோடு இந்த மேடையில் நான் பங்கேற்பதற்கும் பெருமை கொள்கின்றேன். இந்த மியூசிக்கோட நீங்கள் எப்படி சிங்க் ஆகுறீங்கிறத பொறுத்து தான் என்னோட நிகழ்ச்சி. ரெடி? ஆ, அப்படி ஒர்க் அவுட் ஆகணும். இப்போ பாருங்க, நானும் சாய்ராம் அண்ணனும் எப்படி கிளம்பி வந்தோங்கிறதா அந்த நிகழ்ச்சி. மெட்ராஸ்க்கு போய் இந்த நிகழ்ச்சிக்காக அப்படி வந்தோங்கிற. என்னென்ன சாய்ராம் அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கிராமத்துல உட்காந்துக்கிட்டு? அங்க மெட்ராஸ்ல ஏகப்பட்ட வேலை இருக்கு, போக வேண்டாமா? அவசரப்படாத தாமோ, இங்க இருந்து ரயில்வே ஸ்டேஷன் போறதோட ஒரு வண்டியும் கிடையாது, எப்படி போக போற? கவலைப்படாதீங்க, நம்ம பாட்சால நடிச்சோம்ல, அந்த எல்லா ஆட்டோவும் நம்ம கிராமத்துக்கு தான் வந்திருக்குது. ஆட்டோவை எடுத்து நேரா ரயில்வே ஸ்டேஷன் போயிடுவோம். அங்கிருந்து ஏதாவது ட்ரெயின் பிடிச்சி மெட்ராஸ் போலாம். ரெடியா? ஆட்டோவை யார் ஓட்டுறது? நானே ஓட்டுறேன், பார்த்து சைலண்டா உட்காருங்க. ரெடி?
ஆரம்பமே சரியில்லைன்னு நினைக்கிறேன். அடா பாவி, ஆட்டோ கொண்டு போய் கெழுவி மேலே ஏத்திட்டியாடா. அவசரப்படாதீங்க சாயராமண்ணே, அது கெழுவி இல்லை, நம்ம பாரதிதாசன் காலேஜ் பொண்ணு, கண்டுக்காம இறங்கிக்கங்க. என்னடா கேள்வி சுட்டிதார் ஒர்க் அவுட் ஆகுது பாத்தீங்களா? எல்லாம் பாதிக்கப்பட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. என்னடா கேள்வி சுட்டிதார் போட்டுன்னு வருதுன்னு அப்பவே நினைச்சேன். வெளியே வெளியே போயிடாதீங்க, பசங்கெல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க, ஜாக்கிரதையா இருக்கணும். ஆமா, அது என்னது எரும மாடு மாதிரி ஏதோ ஆய் அவசரப்படாத, அது எரும மாடு இல்லை, எழுபத்தி ரெண்டு மாடல் என்ஃபீல்டு புல்லட்டு. நம்ம பாண்டிச்சேரி இன்ஸ்பெக்டர் கூட அதில் தான் போறாராம், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். பின்னாடி தான் நிற்கிறாரு, போகும்போது ஜாக்கிரதையா போ. இந்த தடவை வண்டியை நானே ஓட்டுறேன், ஜாக்கிரதை. விட்டாயா சவுத்தி மேலேயே கொண்டு போய் விட்டாயா வண்டியை. இதுக்கு தான் வண்டியில வரமாட்டேன்னு சொன்னேன். அங்க பாரு அண்ணன் வராரு, அவர்கிட்ட கேளு மெட்ராஸ்க்கு என்ன ட்ரெயின் போகுதுன்னு. வணக்கண்ணே, மெட்ராஸ்க்கு போனோம், என்ன ட்ரெயின் போகுதுன்னு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இவர் எங்க பார்த்த மாதிரி இல்லை. இதுக்கு தான் முன்ன பின்ன தமிழ் சினிமா பார்க்கணும்னு சொல்றது. அவர் யார் தெரியுதா? அண்ணாமலை படம் பார்த்தியா? நம்ம தலைவர் நடிச்ச படம். தலைவர் கூட மினிஸ்டர் நடிச்சாரு, ஞாபகம் இருக்கா? வினு சக்கரவர்த்தி அண்ணன் வராரு. ஏதோ ஷூட்டிங் கேன்சல் ஆகி வராருன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசு, ரொம்ப கோபக்காரதே, உங்களுக்கு தெரியும், நம்ம கூட பழகி இருக்கிறோம், கொஞ்சம் ஜாக்கிரதையா கேளு. வணக்கம் அண்ணே. அண்ணா மெட்ராஸ்க்கு போனோம், என்ன வண்டி போகுதுன்னு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். செருப்பால் அடிப்பேன், அருவு கெட்ட முண்டம், என்னென்ன இழிச்சவாயன்னு நினைச்சியா? போறவரெல்லாம் வழி சொல்றதுக்கு அருவு கெட்ட நாய போடா தூர. நான் என்ன சொன்னேன்? அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுறான்னு சொன்னேன்ல. அங்க பா ரயில்வே ஸ்டேஷன்ல ஏதோ அனௌன்ஸ் பண்றான், என்ன வண்டி கேளு. Your attention please, the train to Madras Jolarpet Express will leave in the platform number two. சென்னைக்கு செல்லும் ரயில் வண்டி இன்னும் சிறு நேரத்தில் இரண்டாவது பிளாட்ஃபார்மிலிருந்து புறப்படும். एक तुझे के लिए सनम तेरी कसम के हम आपके एन कोन के प्लेटफॉर्म नंबर तीन के वाले. காடு விசில் அடிக்கிறான், வண்டி கிளம்பு போது ரெடி. பெரிய பிரிட்ஜா வருது. அப்பப்போ பிரிட்ஜில் நம்ம லா காலேஜ் பசங்க பாம் வச்சு ஒர்க் அவுட் பண்றதா கேள்விப்பட்டேன். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பெரிய பிரிட்ஜு எட்டு கிட்டி பார்த்து பயந்துராத. கீழே தண்ணி கூட கிடையாது. இன்னும் காவிரி ஆவர்லேருந்து ஒர்க் அவுட் ஆகல, தண்ணி வரல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். பெரிய பிரிட்ஜா வருது, ஜாக்கிரதை.
திருவள்ளுவர் ஒர்க் அவுட் ஆகலன்னு பாக்குறியா? நம்ம ஜனங்க மெய் மறந்து ரசிப்பாங்கயா. கொஞ்சம் லேட்டா தான் வரும், அவசரப்படாத. வண்டி கிளம்பி அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, இதுக்குள்ள சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்துருச்சு. மிமிக்ரி பண்றதுக்கு பத்து நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதனால சென்ட்ரல் ஸ்டேஷன் சீக்கிரமா தான் வந்தாகணும். மூட்டை முச்சாட்டி ஏற கட்டு வண்டி நிற்க போது இறங்கணும், ஜாகிரதை. காப்பே காப்பையா, சாய் சாய், பால் பாலையா, பொண்டாட்டி சூடான பொண்டாட்டி பொண்டாட்டி. என்ன எழவியாது மெட்ராஸ்ல பொண்டாட்டியில கொஞ்சம் விற்க ஆரம்பிச்சிட்டானுங்க. வேற ஒண்ணும் இல்ல, சப்தம் போட்டாலே சங்கீதம்னு பெரியவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க இல்லையா, எல்லாம் அந்த போண்டாட்டி இழுத்து ராகமா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா, அது என்னது புதுசா ஏதோ இடிச்சு கட்டிட்டு இருக்காங்க மெட்ராஸ்ல. பார், சென்ட்ரல் ஸ்டேஷன் இறங்கணும் உடனே எப்பவுமே பார்க் ஸ்டேஷன் எதிர்க்கவே இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல புதுசா ஏதோ பட்ஜெட் போட்டிருக்காங்களாம், அதனால அந்த பார்க் ஸ்டேஷனை வித விதமா இடிச்சு கட்டுறாங்க. பத்தாத குறைக்கு மேல வேற ட்ரெயின் விடுறாங்க. எலக்ட்ரிக் ட்ரெயின், கண்ட இடத்துல கையை வைக்காத ஷாக் அடிக்கும், ஃபுட்பால் நிக்காத மேலே ஏறு, வண்டி கிளம்புது ஜாகிரதை. ஏ சாயண்ண, மெட்ராஸ்ல வேலை இல்லாதவங்களாம் வேலை கொடுத்துட்டாங்க. அதனால அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வண்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்க்க வண்டி வருது, தலையை உள்ள வச்சிங்க, எட்டி கிட்டி பார்த்தீங்கன்னா தலை துண்டாயிடும். அப்புறம் வெறும் முண்டம் தான் மேடைக்கு போனோம். வண்டி வருது, ஜாக்கிரதை. அது இந்த பரங்கி மலை வந்த உடனே வண்டி நிறுத்திடுவாங்க. ஏன்னா நம்ம பாண்டிச்சேரி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்காக மாணவர்களுக்காக ஸ்பெஷலாக காம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு கூட்ஸ் வண்டி வந்துட்டு இருக்குது. கூட்ஸ் வண்டி போன உடனே நம்ம வண்டி கிளம்போம். தண்டவாளத்தில் நிற்காத, முதல்ல மேலே ஏறு, வண்டி வேகமாக வருது, மேலே ஏறிச்சுன்னா ஆள் சட்னி ஆடுவா, ஜாக்கிரதை, முதல்ல மேலே ஏறு, வண்டி வருது. இப்படியே மாற்றி மாற்றி ரயில் விட்டுருந்தீங்கன்னா இந்த பார்ட்டி ஒரு மாதிரி காண்டா பார்க்குது. அது நல்லதில்லை, உடம்புக்கு ஆரோக்கியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒன்று செய்வோம், நேராக பக்கத்துலேயே நம்ம ஆனந்தா தேட்டர் மாதிரி ஒரு சினிமா தேட்டர் கட்டி விட்டுருக்காங்க. நேராக தேட்டருக்கு போயிட்டு ஏதாவது படம் பார்த்துட்டு.